இவங்களுக்கா இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னு tamil சினிமா உலகத்துல இருக்க எல்லா ஹீரோயின்ஸுமே இவங்களை பார்த்து தற்போது ஆறுதல் சொல்ற அளவுக்கு போயிருக்கு இவங்களோட நிலைமை. அது வேற யாருமே இல்லைங்க, நம்மளுடைய sri divya தாங்க. sri divya வந்துட்டு தமிழ்ல ஒரு மிகப்பெரிய முன்னணி நடிகையா வந்தாங்க. ஆனா இது ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது வந்த புதுசுல வந்துட்டு நான் கண்டிப்பா குடும்ப பாங்கான படத்துல மட்டும் தான் நடிப்பேன், அதாவது ஒரு கிராமப்புறத்து கதைகள்ல தான் நடிப்பேன், கண்டிப்பா மாடர்ன் ட்ரெஸ்ஸோ அப்படி இல்லைன்னா கவர்ச்சிகளையோ இறங்க மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே திட்டவட்டமா கண்டிஷன்ஸ்லாம் போட்டு தான் tamil சினிமாக்குள்ளேயே வந்தாங்க. ஆனா நம்மளுடைய சிவகார்த்திகேயன் கூட நடிக்க நடிக்க இவங்களோட மார்க்கெட் என்னமோ உயர்ந்தது உண்மைதாங்க. சிவகார்த்திகேயன் ஒரு லெவலுக்கு மேல போனதுக்கு அப்புறமா ஸ்ரீதிவ்யாவை கழட்டி விட்டுட்டாரு. இதனால ஸ்ரீதிவ்யாவோட நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு. எப்படியாவது சிவகார்த்திகேயன் கூட இன்னொரு படம் நடிச்சிடலாம், அது மூலமா விட்ட மார்க்கெட்டை மறுபடியும் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பகல் கனவு கண்டுகிட்டே வர நம்மளுடைய சிவகார்த்திகேயனோட நிலையை கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துகிட்டே வர இப்ப சிவகார்த்திகேயன் முன்னணி நடிகையான நயன்தாரா, த்ரிஷா இவங்க கூட நடிக்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாரு. இதுக்கப்புறமா சிவகார்த்திகேயனை நம்மனா வேலைக்கு ஆகாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய sri divya என்ன பண்ணிருக்காங்கன்னா ரூம் போட்டு யோசிச்சிருக்காங்க, எதுக்காக நமக்கு இப்ப பட வாய்ப்புகளே வரதில்லை அப்படின்ட்டு. ரொம்பவே முக்கியமான விஷயங்க, தற்போது sri divya கையில ஒரே ஒரு படம் மட்டும் தான் இருக்கான், அதையும் நடிச்சு முடிச்சு கொடுத்துட்டா sri divya சும்மா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பயங்கரமா ஃபீல் பண்ணி வந்திருக்கிறதுனால தான் இப்போ இப்படி ஒரு இக்கட்டான முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது கிளாமர் இல்லாதனால தான் தனக்கு வந்துட்டு பட வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே வந்துட்டு ஒரு முடிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால ரொம்பவே ஹாட்டான ட்ரெஸ் எல்லாம் போட்டு போட்டோ ஷூட்ஸ்லாம் வந்துட்டு போஸ்ட்லாம் கொடுத்து அந்த போட்டோஸை நம்மளுடைய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் அனுப்பி வந்துட்டு இருக்காங்களாம். இதன் மூலமா கண்டிப்பா வந்துட்டு அவங்களுக்கு மீண்டும் பல வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் திறமையானவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு படங்கள்ல திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கோம் அப்படின்றது அவங்க எப்ப புரிஞ்சுக்க போறாங்கன்னே தெரியலங்க. மேலும் இது போன்ற விஷயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks.